சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா. இந்த தளத்தில் அந்த வசனத்தை தியானித்து உங்களோட பேச வச்ச தகப்பனுக்கு நன்றி. பிரசங்கி 3வது அதிகாரம் பிரசங்கி 3வது அதிகாரம் 3லிருந்து 11 உங்களுக்கு வாசிக்கேன். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார். உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியை மனுஷர் கண்டுபிடியான். ஏசப்பா செய்த சகலத்தையும் மனுஷரால் கண்டுபிடிக்க முடியாது. உலகத்தை அவர் உள்ளத்திலே வைத்திருக்கேன் என்று சொல்கிறார். அவர் செய்த கிரியை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதான் காலத்தில் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்கிறார். ஏசப்பா நம்ம மேலே எவ்வளவு என்ன தேவையோ நம்மளுக்கு சந்திப்பேன் என்று சொல்கிறார். உலகத்தை நான் இருதயத்தில் வைத்திருக்கேன் என்று சொல்கிறார். இந்த சபத்து மூலம் ஏசப்பா என்ன சொல்கிறாருன்னா, உள்ளத்தில் வைத்திருக்கேன் என்று சொல்கிறார். அதனால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷரால் கண்டுபிடிக்க முடியாதான். அவர் செய்து வர கிரியையை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏசப்பா அப்படி ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு எவ்வளோ பெரிய அதிசயத்தை செய்து வரார் என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்கிறார். இந்த சபத்து மூலம் அவங்களோட பேசுகிறார். ஏசப்பா 33.5 வருஷம் வாழ்ந்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு திருப்பி உயிரோடு வந்திருக்கார். அது ஏசப்பாவில் மட்டும்தான் முடியும், யாராலும் முடியாது. ஏசப்பா இன்னும் நம்மளோட உயிரோடு இருக்கார். இந்த சபத்து மூலம் சொல்லுதார், நான் இன்னும் உங்களோட உயிரோடு இருக்கேன் என்று சொல்லுதார். நீங்கள் எப்போ தேடினாலும் ஏசப்பா உங்கள் கண்ணு முன்னால் வந்து நிற்பேன் என்று சொல்லுதார். இந்த சபத்தை இதோடு முடித்துக்கொள்கிறேன். நன்றி.